எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திருமண வாழ்க்கை சுமூகமா இருக்கணும் அப்படின்னா இந்த 4 முக்கிய விஷயங்களை எப்போதும் நினைவில் வச்சுக்கோங்க. அதில் முதலாவது பரஸ்பரம் மரியாதை அளித்தல். கணவன் மனைவி உறவில் மரியாதை மிகவும் அவசியம். வண்டி ஓடுவதற்கு 2 சக்கரங்கள் தேவைப்படுவது போல திருமண உறவில் இருவரும் சமமானவர்களே. உங்கள் துணையின் கருத்துக்கள், எண்ணங்கள், உணர்வுகளுக்கு எப்போதும் மரியாதை கொடுங்க. வயதில் பெரியவராக இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும் உறவுகளில் மரியாதை குறையக்கூடாது. தம்பதிகளுக்கு இடையேயான மரியாதையான உறவுதான் பிணைப்பை பாதுகாத்து அதை மேலும் பலப்படுத்தும். மரியாதை இருக்கும் இடத்தில் அன்பு தானாக பெருகும். இரண்டாவது, தனிப்பட்ட ரகசியங்களை பாதுகாத்தல். ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ளும் அவர்களுக்கென்று சில தனிப்பட்ட ரகசியங்கள் இருக்கும். இந்த ரகசியங்களை பாதுகாக்க வேண்டியது மிகவும் முக்கியம். கணவன் மனைவி தங்கள் தனிப்பட்ட அல்லது அந்தரங்க விஷயங்களை எந்த ஒரு மூன்றாம் நபரிடமோ நண்பர்களிடமோ அல்லது உறவினர்களிடமோ ஒருபோதும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ரகசியங்களை பகிர்வது நம்பிக்கைக்கு இழுக்கு ஏற்படுத்தும். ரகசியங்களை பாதுகாப்பது உறவின் பலத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். இதுவே மகிழ்ச்சியான வாழ்வின் அடித்தளமாகவும் அமையும் என்பதை மறந்து விடாதீர்கள். மூன்றாவது, அகங்காரத்தை தவிர்த்தல். கணவன் மனைவி உறவில் இருக்கும் பெரிய எதிரி அகங்காரமாகும். ego வளர ஆரம்பித்தால் உறவு சரியத் தொடங்கும். கணவன் மனைவி இருவரும் தனி நபர்கள் அல்ல, மாறாக குழு உணர்வுடன் செயல்பட வேண்டும். எல்லா வேலைகளையும் எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் சேர்ந்தே எடுக்க வேண்டும். அகங்காரம் இல்லாத இடத்தில் மட்டுமே வெளிப்படையான உரையாடலும் அன்பான அணுகுமுறையும் இருக்கும். ஒருவரிடம் மற்றொருவர் விட்டு கொடுத்து செல்வது, அனுசரித்து செல்வது அல்லது சரணாகதி அடைவது தாழ்வான காரியமல்ல. மாறாக அது உறவை வளப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான்காவது, பொறுமையுடன் செயல்படுதல். திருமண வாழ்க்கையின் வெற்றிக்கு கணவன் மனைவி இருவரிடமும் பொறுமை இருப்பது மிகவும் அவசியம். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், அது எவ்வளவு கஷ்டமான நேரமாக இருந்தாலும் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவு கொடுத்து பொறுமையுடன் அதிலிருந்து வெளியேற வேண்டும். பாதகமான சூழ்நிலையில் நிதானம் இழந்து கட்டுப்பாடு இல்லாமல் செயல்பட்டால் உறவுகள் சீர்குலைந்துவிடும்.
பொறுமையாக இருக்கும் தம்பதிகள் மட்டுமே எந்த ஒரு சவாலையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு தங்கள் உறவை வலுப்படுத்திக் கொள்ள முடியும். கணவன் மனைவி வாழ்க்கையில் இந்த 4 விஷயங்களை கடைபிடித்தால் அவர்களின் இல்லற வாழ்க்கை என்றென்றும் ஆனந்தமாகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சுமூகமான பாதையில் செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுபோன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க.